ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து பயன்படுத்தக்கூடிய உங்க ராசிப்படி பயன்படுத்தக்கூடிய சில கலர்ஸை வந்து நான் வந்து குறிப்பெடுத்து வச்சிருக்கேன். அந்த கலர்ஸை சொல்றேன். முக்கியமான உங்களோட நல்ல விஷயங்களுக்கு, இன்னைக்கு ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, அல்லது முக்கியமா இன்னைக்கு ஒரு திருமணத்துக்கு பெண் பார்க்க போறீங்க, இல்ல டெய்லியே கூட ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நீங்க போறேன்னு எதெல்லாம் நீங்க ஃபீல் பண்றீங்களோ அதுக்கெல்லாம் உங்க ராசிப்படி இந்த கலர்ஸை வந்து அதிகமா பயன்படுத்த ஆரம்பிங்க. நல்ல விஷயங்களுக்கு நிச்சயமா நல்லது நடக்கும். மேஷ ராசி சிகப்பு கலர். மேஷம் அப்படின்னா சிகப்பு வந்து நீங்க வந்து எல்லா நேரங்கள்லயும் அடிக்கடி பயன்படுத்துற ஒரு வாய்ப்பு உருவாக்கிக்கங்க, சிறப்பா இருக்கும். ரிஷபம் அப்படின்னா பச்சை நிறம். ப்ளஸ் வந்து மிதுனம் மஞ்சள், கடகம் ஒயிட் கலர், வெள்ளை கலர் பயன்படுத்துங்க கடகராசிக்காரங்க. சிம்மம் வந்து ஆரஞ்சு கலர் நீங்க பயன்படுத்தலாம். இப்போ வந்து ஆரஞ்சு அப்படிங்கும்போது நீங்க வந்து எப்பவுமே ஆரஞ்சே பயன்படுத்தணும் முடியாது அப்படின்னா கூட நீங்க வந்து ஒரு கர்ச்சீஃப் கூட வச்சுக்கலாம். எல்லா நாள்லயும் எல்லா ராசிக்காரங்களும் உங்களுக்கு உண்டான கலர்ஸ் இப்ப சொல்றோம் இல்லைங்களா, எல்லா நாளும் கூட நீங்க வந்து இந்த கலர் கர்ச்சீஃபை கையில வச்சுக்கிறது உங்களோட ராசிநாதன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலப்படுத்தி உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். எல்லாமே நம்ம நம்பிக்கை சார்ந்த விஷயம். அப்ப நம்ம வந்து அந்த ராசியை வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கும் போது நமக்கு எல்லாமே ராசியா நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. கூடுதலா கன்னி ராசிக்காரங்க வந்து கருநீல கலர் நீங்க பயன்படுத்தலாம். துலாம் வந்து பிங்க், நல்ல பிங்க் கலர் நீங்க வந்து துலாம் ராசிக்காரங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கர்ச்சீஃப் மாதிரி கூட வச்சுக்கலாம் பாக்கெட்ல. ப்ளஸ் வந்து விருச்சகம் அப்படின்னா பிரவுன் கலரு, தனுசு வந்து வயலட் கலரு, மகரம் வந்து பிளாக் கலர். மகரம் வந்து பிளாக் வந்து எப்பவுமே நீங்க பயன்படுத்தலாம். ட்ரெஸ்ஸு வந்து பிளாக் நீங்க போட முடியலங்களா பிளாக் கர்ச்சீஃப் வச்சுக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. அது போலவே கும்பம் அப்படின்னா ஸ்கை, அதாவது ப்ளூ கலரு, சனியோட கலர்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, கொஞ்சம் கருநீல கலர், ரொம்ப டார்க் கலர் இல்லை, அதை விட கொஞ்சம் கலர் கொஞ்சம் கம்மியான கலர் உள்ள மாதிரி ப்ளூ கலர் கர்ச்சீஃப் நீங்க வச்சுக்கலாம். அது என்ன சொல்லுவாங்க, ராயல் ப்ளூ, ராயல் ப்ளூன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளூ கலரை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது போலவே மீன ராசிக்காரங்க ஆஃப், அதாவது ஸ்கை ப்ளூ, மீன ராசிக்காரங்க வந்து ஸ்கை ப்ளூ, அதாவது வாட்டரோட கலர், கடலோட கலர், வானத்தோட கலர்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த கலரை நீங்க பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். ட்ரெஸ்ஸும் நீங்க வந்து முக்கியமான தேவைகளுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டுக்குங்க. எல்லா நேரத்துலயும் ஒரே கலர் நம்ம போட முடியாது யூனிஃபார்ம் மாதிரி. அப்பெல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி கர்ச்சீஃப்ஸை வந்து நீங்க பயன்படுத்துறதும், அந்த கர்ச்சீஃப்ங்களை வந்து 4747 அப்படிங்கிற எண்களை வந்து ஒரு மார்க்கர் பென்லயோ இல்லை ஒரு எம்ப்ராய்டரியிலோ போட்டு வச்சுக்கோங்க. போட்டு இந்த எண்கள், இந்த கலர்ஸோட இந்த எண்களை, இந்த 4747 அப்படிங்கிறது எண்களையும் அதில் போட்டு நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு பாசிட்டிவ் மனநிலை.
மனசுல ஃபர்ஸ்ட் நம்ம நினைக்கணும், மனம்தான் முக்கியம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அப்ப நமக்கு எல்லாமே நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையும் ஒரு தன்னம்பிக்கை விஸ்வரூப வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயம் இது. நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.